அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். உங்கள் உள்ளே ஒரு மாபெரும் சக்தி, மகத்தான ஆற்றல் இருக்கிறது. இந்த சக்தியை உணர்ந்து கொண்டவர்களுக்கு ஈர்ப்பு சக்தியானது அதிகமாக இருக்கும். கரிஷ்மா என்று சொல்வார்கள். மற்றவர்களை தன் பக்கம் கவர்ந்து இழுக்கின்ற ஆற்றல். இந்த ஆற்றல் இருக்குமேயானால் வாழ்வில் நீங்கள் எதிர்பார்க்கின்ற அனைத்தும் வெற்றி பெறும். தோல்வி என்பதே கிடையாது. வசதியான வாழ்க்கை, வளமான வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை, மகிழ்ச்சியான வாழ்க்கை அமைந்துவிடும். இந்த ஈர்ப்பாற்றல் இல்லை என்றால் அவர்களுக்கு ஏன் ஈர்ப்பாற்றல் இல்லை? தனக்குள் இருக்கின்ற அந்த மகத்தான சக்தியை தெரிந்து கொள்ளாதவர்கள். அவர்களுடைய வாழ்க்கை தோல்வியிலேயே இருக்கும். அவர்களுக்கு ஈர்ப்பு சக்தி இருக்காது. யாரும் அவரிடம் போய் நாடி ஓடி சென்று சேர மாட்டார்கள். இவராக மற்றவரிடம் போனாலும் கூட அவர்கள் அவர்களை விட்டு விலகி ஓடி விடுவார்கள். அப்போ உங்களுக்குள் இருக்கின்ற அந்த ஆற்றல், அற்புதமான ஆற்றல், அந்த சக்தி அது இருந்தால் உங்களுக்கு ஈர்ப்பு சக்தி இருக்கிறது. அந்த ஆற்றல் இருக்கிறது. அந்த ஆற்றலை தெரிந்து கொண்டவர்கள், புரிந்து கொண்டவர்கள், அதை பயன்படுத்துபவர்களுக்கு தான் அந்த ஈர்ப்பு சக்தியானது அளவுக்கு அதிகமாக அவர்களிடையே வளர்கிறது. ஆனா அந்த ஆற்றலை தெரிந்து கொள்ளாமல், அறிந்து கொள்ளாமல், அதை பயன்படுத்தாமல் இருப்பவர்களுக்கு அந்த ஈர்ப்பு சக்தியானது இருப்பதில்லை.
அப்போ உங்களுக்குள்ள இருக்கின்ற அந்த ஆற்றல் சக்தின்னு சொல்றீங்களே, அது என்ன தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அது வேறு ஒன்றும் இல்லை, உங்களுக்குள் இருக்கின்ற ஒரு மாபெரும் புதையல். அந்த புதையலை நீங்கள் தெரிந்து கொண்டால் அதிலிருந்து நீங்கள் தேவையானவற்றையெல்லாம், உங்களுக்கு எது தேவையோ அதையெல்லாம் நீங்கள் எடுத்து பயன்பெறலாம். அது ஒரு மாபெரும் ரகசியமாக வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த புதையலுடைய ரகசியம் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். சரி, அப்ப அப்படி என்ன இருக்குது? எங்களுக்குள்ள புதையல் இருக்குதுன்றீங்க இல்லையா? அது ரகசியமா இருக்குதுன்றீங்க, மாபெரும் சக்தி இருக்குதுன்றீங்க, ஆற்றல் இருக்குதுன்றீங்க, அதை தெரிஞ்சுக்கினா ஈர்ப்பு சக்தியானது வரும்னு சொல்றீங்க, வாழ்க்கையில எல்லாம் கிடைக்கும்ன்றீங்க. அது எதுன்னு சொல்ல மாட்டேன்றீங்களே. நீங்க கேட்கலாம் இல்லையா? உங்களுடைய ஆழ்மனம் தான், வேறு எதுவும் அல்ல. உங்களுடைய ஆழ்மனம் ஒரு அட்சய பாத்திரம் போன்றது. எடுக்க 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 குறையாமல் வந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான பாத்திரம் ஆகும். இந்த ஆழ்மனத்திற்கு அளவுக்கு அதிகமான சக்தியும் ஆற்றலும் இருக்கிறது. இந்த ஆழ்மனத்தினுடைய செயலை, அதனுடைய இயல்பை, அதனுடைய தன்மையை நீங்கள் சரியாக தெரிந்து கொண்டால், நீங்கள் எதையெல்லாம் நினைக்கிறீர்களோ அதையெல்லாம் அந்த ஆழ்மனம் நிறைவேற்றி தருகின்ற ஒரு வேலைக்காரனாக உங்களுக்கு மாறிவிடுகிறது. அந்த ஆழ்மனத்திற்கு ஒரு அற்புதமான சக்தி இருக்கிறது. என்ன? கேட்டதையெல்லாம் தரக்கூடிய சக்தி அந்த ஆழ்மனத்திற்கு உண்டு. நீங்க என்ன கேட்கிறீங்களோ அதை அது தரும். அதான் ஒரு அலாவுதீன் அற்புத விளக்கினுடைய பூதம் மாதிரி, விளக்கு மாதிரி. அந்த விளக்க தேய்ச்சா பூதம் வரும். பூதத்துக்கிட்ட நீங்க கேட்க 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 அது நிறைவேற்றி தந்து கொண்டே இருக்கும். இல்லைன்னு சொல்றதே இல்லை. எதை கேட்டாலும். அது போல உங்களுடைய ஆழ்மனமும் நீங்கள் எதை கேட்டாலும் அது நிறைவேற்றி தரக்கூடிய ஆற்றலும் சக்தியும் அதற்கு இருக்கிறது.
அப்போ உங்க ஆழ்மனத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும் இல்லையா? த சூப்பர் கான்சியன்ஸ் மைண்ட் என்று சொல்லக்கூடிய அந்த அற்புதமான ஆற்றல் உங்களிடம் இருக்கிறது. ஆனா அதை நீங்க தெரிந்து கொள்ளாமல், அறிந்து கொள்ளாமல், புரிந்து கொள்ளாமல், அதை பயன்படுத்தாமல் வாழ்ந்து வருவதால் தான் உங்களுடைய வாழ்க்கை கஷ்டமாக, கவலையாக, சோதனையாக, வேதனையாக இருந்து வருகிறது. அதை தெரிந்து கொண்டவர்கள் வாழ்க்கையில் சாதித்தவர்களாக மாறினார்கள். அப்போ உங்க ஆழ்மனம் என்ற அந்த அற்புத சக்தி உங்களுக்குள்ளே தான் இருக்கிறது. அதை புரிந்து கொள்வதற்கு, தெரிந்து கொள்வதற்கு நீங்கள் முயற்சி செய்தால், அதை தெரிந்து கொண்டால் ஈர்ப்பு சக்தியானது உங்களிடையே அதிகமாக வளர்கிறது. அந்த ஈர்ப்பு சக்தியால் உங்களை சுற்றி இருப்பவர்களை உங்களிடம் வசம் ஈர்க்க முடியும். அதனால் பல்வேறு காரியங்களை நீங்கள் சாதிக்க முடியும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.